அதுல அஜித்தோ ரஜினியோ அவர் வந்து சிகரெட் பிடிக்கிறாரு அல்லது மது இளைய தளபதி விஜய் இவனா மது குடிக்கிற மாதிரி காட்சி வந்தா கீரை போட்டுறான் என்னன்னு மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு நீயே விளம்பரமும் பண்ற நீயே மதுவும் விக்கிற இதெல்லாம் ஜனங்களை கோமாளி பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலை நிறைய பேர் இருக்காங்க இங்க பேர் சொன்னா எல்லாத்தோட பேரும் சொல்லிட்டே இருக்கணும் இவர் பாருங்க கருப்பையா பெரிய காந்தி வேறு இந்தியா கூட சைக்கிள்லேயே போவாரு நடந்தே போவாரு அவர் அவருடைய துணைவர் காலமானதா இப்பதான் சொல்றாங்க இப்படி பலரும் இந்த கொள்கையிலே தீவிரமாக இருக்கிறார்கள் ஆனா இத செய்ய முடியுமா அவருக்கு ஐயா வந்து எனக்கு ஒரு ஆலோசனை சொன்னாரு அங்க மத்தியிலேயே செய்யலாம் அரசியல் சாசனத்திலேயே வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும் இருக்கு உண்மைதான் ஐயா சொன்னது பசுவதை தடை சட்டம் கொண்டு வரணும் அதெல்லாம் இருக்கு அரசியல் சாசன பிரிவு முன்னூத்தி ரத்து செய்யப்படணும் இடஒதுக்கீடு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல இதெல்லாம் வந்து இருக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு அதுல மது நாடு முழுக்க இருக்கக்கூடாது எல்லாம் இருக்கு மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி இங்க இருந்து எங்க அண்ணன் திருமாவளவன் இங்க கள்ளச்சாராய சாதல இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க அவர் அங்க போய் நீ இந்தியா கூட மூடுங்கிறாரு உடனே அவங்க பதிலுக்கு நீ முதல்ல ஓ ஊரை பாருங்கிறாங்க இதுல அரசியல் பேசுறதுக்கு சிரிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க என்ன அவல நிலை இன்னைக்கு என்ன அவல நிலை நீங்க ஒரு நாட்டை அழிக்கணும்னா நீங்க அந்த நாட்டில் இருக்கிற மக்களை மதுவுக்கு சூதாட்டம் நல்லா சொன்னாரு சூது மது விபச்சாரம் திராவிட மாடல் அதுதான் இல்லையா திராவிட மாடல் என்ன சாராய் மாடல் டாஸ்மாக் மாடல் இப்ப பாருங்க இன்னைக்கு காலையில நேத்து பேப்பர்ல பாக்குறேன் ஊடகங்கள் வருது மெத்தப்பட்ட மைன் கடத்தல் இப்ப மது போதை போடணும் இப்ப கல்லு கடை திறக்கணும்னு நம்ம சுதேசி வணிகம் இவங்க எல்லாம் நம்ம நம்மளும் சொல்றோம் கல்லு கடை திறக்கணும் கல்லு வந்து உணவுப் பொருளின் ஒரு அங்கம் அந்த அடிப்படையில் கல்லுண்ணாமைன்னு வள்ளுவர் பாடியிருக்காரு போதை தரக்கூடிய பொருள் அது வேண்டாம் கல்லுங்கிறது உணவின் ஒரு அங்கமா இருந்திருக்கு நீங்க அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் கொடுத்த அந்த வெளிநாட்டு இல்லையா மதுபானங்கள் பானங்கள் வெளிநாட்டு மது அது நிக்கலாம் நீங்க கேரளாவில் கல்லு கடை இருக்க இந்த கொரோனாவோட இந்த சாராய கடையை நான் எடப்பாடி இந்த சாராயத்தினால சசிகலா போகுது வருமானமும் உங்களுக்கு வந்து ஏபின் கேக் உங்க தலைமையிலான ஏபின் கேக் இதனால எந்த பயனும் இல்ல நீங்க மட்டும் சாராய கடையை இந்த கொரோனாவோட மூடிட்டீங்கன்னா காலம் முழுவதும் நாங்க உங்களுக்கு கடன்பட்டு இருப்போம் எத்தனையோ வேண்டுகோள் எல்லாம் வச்சேன் இது வந்து ஒரு அரக்கன் இந்த மது அரக்கன் இந்த போதைப் பொருள்

அளவுல பாதிக்கப்படல ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நரம்பு தளர்ச்சி வரல கொரோனா காலத்துல எப்படி குடிக்காம இருந்தான் குடிக்காம இருக்க முடியும் ஆனா அரசாங்கத்தால இருக்க முடியுமா அது முடியல ஏன்னா அவங்களுக்கு அரசியலுக்கு பணம் தேவைப்படுது ஆள் தேவைப்படுது

குஸ்தரோகியின் கையில் இருக்கும் வெண்ணையினாரு இல்லையா பாட்டாரி மக்கள் கட்சி அவங்க வந்து மது ஒழிப்பு போராட்டங்கள் கூட அவர் எழுபத்தொன்னு ஆரம்பிச்ச காலத்திலிருந்து கூட இருக்கிறவங்க இருக்கிறாங்க அவர் பாத யாத்திர வந்த போது அவருக்கு எல்லா இடத்துலயும் ஆதரவு தான் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய டெல்லியில போய் உண்ணாவிரது வந்த போது இப்ப அதுல எல்லாம் கலந்துகிட்டவங்க எல்லாம் மஞ்ச பேர் வந்திருக்காங்க அவங்க விடாம இதே கொள்கையை பாருங்க அவர் பாருங்க அந்த சட்டெல்லாம் இப்ப பொதுவா அந்த திமுக அதிமுக மாதிரி போட்டுக்குவான் திப்பு மாதிரி போட்டுக்குவோம் இல்லைங்களா குடிக்கும் மதுவை ஒழிப்போம் எந்திரிச்சு சொல்லுங்க கொஞ்சம் உங்களுக்கு பெரிய கும்பிடுங்கயா இருந்திருக்க முடியாது பரவாயில்ல ஐயா வணக்கம் நீங்க வந்து இவ்வளவு பெரிய பிரச்சாரத்தை பண்றீங்க இப்ப நாங்களாதான் கூட எல்லாம் உங்க கூட எல்லாம் இருக்கணும் அதே மாதிரிதான் அவருக்கு வந்து போராட்டம் நடத்துறது இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஐயா ஐயா ஜெபமணி அவருடைய வாரிசு திரு மோகன்ராஜ் ஐயா அவர்கள் அவங்க வீட்டிலேயே இடம் கொடுத்து அங்கே அதுக்கு பல எதிர்ப்பு பிரச்சனை ஐயா அவர்கள் வீட்டிலேயே இந்த உண்ணாவிரத போராட்டம் அதே மாதிரி இங்க அவர் நடத்தாத போராட்டம்ல எல்லா போராட்டமும் பண்ணாரு கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு மதுக்கடையை மூடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடையாவது மூடுங்க வாங்கிட்டு அதை அமல்படுத்தாம இருக்கானே அப்படிங்கறதுக்காக அவர் வந்து ஒரு டவர் மேல ஏறி நின்று பெரிய போராட்டத்தை நடத்தினாரு அங்க அவருக்கு வந்து அவருடைய உயிரிழப்பு அதை உபத்துங்கிறாங்க தற்கொலைங்கிறாங்க அதுல விசாரணை பண்ணுவான்னா அதுல முடிஞ்சு போச்சு ஆனால் அவருடைய கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாம் எல்லோரும் அவருக்கு நாம் அஞ்சலி செலுத்தி இருக்கிறோம் வீர வணக்கம் செலுத்தி இருக்கிறோம் எல்லா முக்கிய தலைவர்களும் வந்திருக்காங்க என்னுடைய அன்பு சகோதரர் மூர்த்தி அதே மாதிரி இவங்க எல்லாம் வந்துங்க சசிகுருமாலையா இருந்த போதே சுதேசி மக்கள் இயக்கம் கலைச்செல்வி நிறைய பேர் இருக்காங்க இங்க பேர் சொன்னா எல்லாத்தோட பேரும் சொல்லிட்டே இருக்கணும் இவர் பாருங்க கருப்பையா பெரிய காந்தி வேறு இந்தியா கூட சைக்கிள்லயே போவாரு நடந்தே போவாரு அவரு அவருடைய துணைவர் காலமானதா இப்பதான் சொல்றாங்க இப்படி பலரும் இந்த கொள்கையிலே தீவிரமாக இருக்கிறார்கள் ஆனா இத செய்ய முடியுமா அவருக்கு ஐயா வந்து எனக்கு ஒரு ஆலோசனை சொன்னாரு அங்க மத்தியிலேயே செய்யலாம் அரசியல் சாசனத்திலேயே வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு பொது சிறு சட்டம் கொண்டு வரணும் இருக்கு பசுவதை தடை சட்டம் கொண்டு வரணும் அதெல்லாம் இருக்கு அரசியல் சாசன பிரிவு முன்னிறுத்த ரத்து செய்யப்படணும் இடஒதுக்கீடு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல இதெல்லாம் வந்து இருக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு அதுல மது நாடு முழுக்க இருக்கக்கூடாது எல்லாம் இருக்கு மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி இங்கிருந்து எங்க அண்ணன் திருமாவளவன் நீங்க கள்ளச்சாராய சாவில் இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க அவர் அங்க போய் நீ இந்தியா பூரா மூடுங்கிறாரு உடனே அவங்க பதிலுக்கு நீ முதல்ல ஓ ஊற பாருங்கிறாங்க இதுல அரசியல் பேசுறதுக்கு சிரிக்கிறது ஒண்ணும் இல்லைங்க என்ன அவல நிலை இன்னைக்கு என்ன அவல நிலை நீங்க ஒரு நாட்டை அழிக்கணும்னா நீங்க அந்த நாட்டுல இருக்கிற மக்களை மதுவுக்கு சூதாட்டம் நல்லா சொன்னாரு சூது மது விபச்சாரம் திராவிட மாடல் அதுதான் இல்லையா திராவிட மாடல் என்ன சாராய் மாடல் டாஸ்மாக் மாடல் இப்ப பாருங்க இன்னைக்கு காலையில நேற்று பேப்பர்ல பாக்குறேன் ஊடகங்கள் வருது மெத்தப்பட்ட மைன் கடத்தல் இப்ப மது போதை கூறணும் இப்ப கல்லுக்கடை திறக்கணும்னு நம்ம சுதேசி வணிகம் இவங்க எல்லாம் நம்மளும் சொல்றோம் கல்லுக்கடை திறக்கணும் கல்லு வந்து உணவு பொருளின் ஒரு அங்கம் அந்த தரக்கூடிய பொருள் அது வேண்டாம் கல்லுங்கிறது உணவின் ஒரு அங்கமா இருந்திருக்கு நீங்க அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் கொடுத்த அந்த வெளிநாட்டு இல்லையா மதுபானங்கள் மதுபான வெளிநாட்டு மதுபான அது நிக்கலாம் நீங்க கேரளால கல்லுக்கடை இருக்க கொஞ்சம் அது ஒரு ரிலீஃப் அந்த கோரிக்கை கேட்கிறாங்க விவசாயிகள் தென்னை விவசாயி பனை விவசாயி அதுல நலமுடைய முடியும் கேக்குறாங்க இந்த கொரோனாவோட இந்த சாராய கடையை மூடி இருக்கலாம் நான் எடப்பாடி ஐயா கெஞ்சினேன் ஐயா உங்களுக்கு இந்த சாராயத்தினால வர வருமானம் எல்லாம் போகுது வருமானமும் உங்களுக்கு வந்து ஏடிஎம் கேக் வந்து உங்க தலைமையிலான ஏடிஎம் கேக் இதனால எந்த பயனும் இல்ல நீங்க மட்டும் சாராய கடையை இந்த கொரோனாவோட மூடிட்டீங்கன்னா காலம் முழுவதும் நாங்க உங்களுக்கு கடன் பட்டு இருப்போம் எத்தனையோ வேண்டுகோள் எல்லாம் வச்சேன் தனிநபரா போராட்டம் பண்ண சத்தியாகிரகம் ஐயா சசிபெருமாள் அவர் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளையும் நான் பங்கெடுத்திருக்கிறேன் அங்கெல்லாம் வந்து பங்கெடுத்திருக்கிறோம் ஒவ்வொரு அமைப்பும் அவங்க அவங்க பாதையில செஞ்சிருக்காங்க எவ்வளவோ முயற்சி எடுத்தோம் இது வந்து ஒரு அரக்கன் இந்த மது அரக்கன் இந்த போதைப் பொருள் பாருங்க போதைப் பொருள் அவன் அயலக அணிங்கிறான் அவன் மேல் நடவடிக்கை எடுக்கிறது போலீஸ் பயப்படுது அவனுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு

குடியார் நல்லா இருக்கும் அடுத்த தலைமுறையா நாடு நல்லா இருக்கணும் இந்த கட்சி அதெல்லாம் அப்புறம் பாசிக்கணும் புரியுதுங்களா இப்ப ஊடக மது இலக்கு அது நம்முடைய இலக்கு குறைந்தபட்சம் டாஸ்மா கடையை மூடுதல் போதைப் பொருட்களை ஒழித்தல் இதுக்கு சர்வதேச அளவிலேயே மிகப்பெரிய கொடுமையான கடுமையான சட்டம் இப்ப நம்ம ஸ்டாலின் ஐயா கொண்டு வந்திருக்காரு அவர் சட்டம் என்ன சட்டம் கலாச்சாரம் எங்காச்சுன்னா கடும் தண்டனை இல்லையா அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வரை கொடுக்கலாம் அவங்க தஞ்சாவூர் சேட்டா முட்டார் அண்ணா ஐயா சொல்றாரு எங்க வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு பேர் பசங்க வந்து தயாரா பண்ணிட்டு இருக்கானுங்க எங்க பார்த்தாலும் இந்த கஞ்சா போதையில தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் இந்த கஞ்சா கலாச்சாரம் இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் வருங்கால சமுதாயத்தை நினைத்தால் கவலையாக இருக்கிறது என்னாக போகுது ரொம்ப கவலையா இருக்கு இவங்க வந்து சென்னையின் பெருமை அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க

அதுல அஜித்தோ ரஜினியோ அவரு வந்து சிகரெட் பிடிக்கிறாரு மது இளைய தளபதி விஜய் இவரெல்லாம் என்னன்னு மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு நீயே விளம்பரமும் இதெல்லாம் ஜனங்களை கோமாளி பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலை அரசு நினைத்தால் மக்கள் நினைத்தால் இது நிச்சயமாக நடக்கும் அது எப்போ நமக்கு இவர் வந்து இப்ப தெய்வத்தோட ஒன்னா இருக்காரு சசிபெருமாள் அவருடைய உழைப்பு அவருடைய தியாகம் வீண் போகாது சாவர்கர் அந்தமான் சிறையிலே செக்கெடுத்தார் கல்லுடைத்தார் அடிபட்டார் உதைப்பட்டார் சாவர்கர் பேர் எத்தனை பேருக்கு தெரியும் நீங்க அந்தமான் ஜெயிலுக்கு சமீபத்தில் நாங்க போய் பார்த்தோம் அங்க நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள் பட்ட கஷ்டங்கள் அதே மாதிரி இந்த தேசத்திற்கு உழைத்த தலைவர்கள் அப்பெல்லாம் அவங்க பின்னாடி நிறைய பேர் போகல எத்தனை பேர் கல்லுக்கடை முறையில் போராட்டத்தில் கலந்துகிட்டாங்க எத்தனை பேர் சத்தியாகிரகத்தில் கலந்துகிட்டாங்க கொஞ்சம் பேர் தான் ஆனா மாற்றம் சுதந்திரம் கிடைச்சது அது மாதிரி நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை இந்த திராவிட மாடல் ஒளிந்தாலே நிச்சயமாக நமக்கு இந்த இதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் அதுக்கு இப்ப அவங்க ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்காங்க எப்படி திராவிட மாடலை ஒழிக்கிறது பொண்ணு அவங்க பெரிய சமீபத்துல தான் நிற்கிற வாண்டியில ஒரு பெரிய வெற்றி கள்ளச்சாராய மரணம் நடந்த கட்சி வெற்றி தேர்தல அப்படின்னா நோட்டாவுக்கு ஓட்டு வாக்குப்பதிவு சதவீதம் குறைஞ்சிருக்கணும் அல்லது பாமகவுக்கோ நாம் தமிழருக்கோ ஓட்டு கிடைச்சிருக்கணும் ஆனா இவனும் சேர்ந்து யாரு போட்டா எண்பத்தஞ்சு சதவீத வாக்குப்பதிவு இவனும் சேர்ந்து ஆறு கட்சிக்கே போட்டு இருக்கான் ஆக இந்த ஓட்டு அரசியல்ல இது மாதிரி எல்லாம் இருக்கும் இப்ப எதிர்க்கட்சிகளுக்குள்ள ஒற்றுமை இல்ல அவங்க எல்லாம் பேசி நிக்கிறதுனால இந்த போதை ஆட்சி இந்த சாராய ஆட்சி இந்த சத்தம் முழுங்கு சீ சத்தம் முழுங்கு சீர் யார் காரணம் போதை பொருள் தான் காரணம் யுகத்துக்கு என்ன காரணம் மதுதான் காரணம் இந்த நாட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மதுதான் மது அடிச்சாலே பல பிரச்சனை சரியாயிரும் கொரோனா காலத்துல கொரோனாங்கிற நோய் குறித்து அச்சம்பா இருந்தது ஆனா அதனால் ஏற்பட்ட கட்டுப்பாடுகளின் காரணமாக பல நல்ல விஷயம் நடக்குது இல்லையா கொரோனா காலத்துல அதுல ஒரு நல்ல விஷயம் இது அதனால நாம தொடர்ந்து இந்த பணியை விடாம செய்வோம் அவருடைய ஆசீர்வாதத்தால நம்முடைய ஒற்றுமையால இங்க நிறைய அமைப்புகள் வந்திருக்காங்க நிறைய தன்னார்வலர்கள் வந்திருக்கிறாங்க எல்லோருமே அவரவர்களும் அத்தனை பேருமே இதுல ஏதாவது ஒரு விஷயத்துல பங்கெடுப்பு நாங்க நூத்துக்கு இருநூறு சதவிகிதம் நாங்கள் என்றும் ஐயா அவர்களுடைய தொண்டர்களோடு இந்த மது ஒழிப்பு என்று யார் பேசினாலும் எங்களுக்கு ஜாதி மதம் எதுவும் பிரச்சனை இல்லை எந்த கட்சியும் பிரச்சனை இல்லை யார் செய்தாலும் அவர்களோடு கூட இருப்போம் களத்தில் இருப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் நம்பி